கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்படுவாராக. பாருங்கள், நம்முடைய உள்ளான மனுஷனை ஆவியானவர் பலப்படுத்துவாராக. பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியில் நாம் காணப்படுகிறோம். பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. பலவிதமான சோர்வுகள், பாரங்கள் நம்மை வேதனைப்படுத்துகிறது. ஸோ ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்டு நாம் நம்முடைய உள்ளான மனுஷன் பலனடைய நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போமாக. பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு தனிப்பட்ட மனுஷனிலே பாருங்க அந்த ஓட்டை வரும்போது பாருங்க அவனுக்கு வருகிற பாதிப்பை நாங்கள் பார்த்து நாங்கள் மனநிலைமை பாதிப்பு வருகிறது பாருங்க, மற்றது அலைச்சல் அவங்களோட வாழ்க்கையில் வருகிறது, சோர்வு வருகிறது, பயம் வருகிறது. அப்போ அது ஒரு மனுஷனை அதை பாதிக்கும் போது அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பங்களிலே வருகிறது. அப்போ குடும்பத்தில் அங்கத்தினவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். பாருங்க, அந்த பிரச்சனை வருகிற சண்டைகள் பாருங்க, வாக்குவாதங்கள், பிரிவினைகள், அதெல்லாம் வந்து குடும்பங்களில் அந்த தாக்கம் உண்டாகிறது. அப்போ ஒரு தனிப்பட்ட மனுஷன் அந்த ஓட்டை உண்டானது நிமித்தமாக பிசாசு பாருங்கண்டா அந்த நபர் மூலமாக குடும்பத்தை அவன் கெடுக்கிறான். அப்போ குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலே இந்த குடும்பங்கள் காணப்படுகிறார்கள். பாருங்க, ஆக உச்சக்கட்டத்துக்கு போனால் டிவோர்ஸுக்கு நேராக இன்றைக்கு பல பேர் அந்த டிவோர்ஸ் எடுக்கிறதுக்கு பலவிதமாய் அவர் யோசிக்கிறார்கள். என்னன்னா அதெல்லாம் பிசாசு பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி நடத்துகிறான்னு பாருங்க. ஒரு குடும்ப சமாதானத்தை கெடுக்கவும் குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கவும் பாருங்க பிசாசு எப்படி செயல்படுகிறான் என்று. அப்போ அந்த குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பிளவு அந்த ஏற்படும் போது, ஓட்டை ஏற்படும் போது பாருங்க அந்த அந்த குடும்பங்கள் எல்லாம் சபைக்கு போவார்கள். அப்போ அந்த அந்த காரியங்கள் சபையிலே காணப்பட தொடங்கும். பாரு, சபையிலே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும், ஒரு மனம் இல்லாமல் இருக்கும் பாருங்க, போட்டி இருக்கும், ஐக்கியம் இல்லாமல் இருக்கும் பாருங்க, தேவனுடைய ராஜ்ய சிந்தனை இல்லாமல் இருக்கும், எல்லாம் உலக சிந்தனையாக தான் இருக்கும், உலக காரியங்களாக தான் இருக்கும். பண ஆசை உள்ளவர்களாக இருப்பார்கள் பாருங்க, மற்ற கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள், அடங்காதவர்களாக இருப்பார்கள் பாருங்க. மற்ற பல காரியம் சபையிலே அந்த காரியம் காணப்படும். அதுக்கு என்ன காரணம் என்றால் ஒரு தனிப்பட்ட மனிதனை ஆரம்பித்தது, அது அப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போ நான் வைத்தியர்கிட்ட நாங்கள் போய் சரியான ட்ரீட்மெண்ட் நாம் எடுக்காட்டா அது தொடர்ந்து போய் கொண்டிருக்கும். அப்போ அதை நாம் முறிக்க வேண்டும், அந்த காரியத்தை, அந்த வியாதியை நாம் நம்மை விட்டு எடுத்து போட வேண்டும். இன்றைக்கு ஆத்துமா பார்த்தீங்கன்னா வியாதிப்பட்டதாக இருக்கிறது, இன்றைக்கு ஆத்துமா தொய்ந்து போய் இருக்கிறது, இன்றைக்கு ஆத்துமா சோர்ந்து போய் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் நாம் மாற்ற வேண்டும் என்றால் நாம் கர்த்தரிடத்தில் நாங்கள் போக வேண்டும். தான் சொல்லுகிறார், பிணியாளிகளுக்கு வைத்தியம் வேண்டியதே இல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை. அப்போ யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாருடைய வாழ்க்கையிலே ஓட்டை ஏற்பட்டிருக்கிறதோ, அந்த திறப்பு ஏற்பட்டிருக்கிறதோ, அவர்கள் தான் ஆண்டவரிடத்தில் போக வேண்டும்.
இன்றைக்கு நாம் உலகத்துக்கு பின்னால் போகலாம். இப்படியான பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கு உதவி பெறுவதற்கு, ஆனால் அதால் நன்மை வராது. நாம் சரியானவரிடத்தில் நாங்கள் போக வேண்டும். இயேசுவிடத்தில் தான் நாம் போக வேண்டும். இந்த அவர் தான் நமக்கு இந்த சுச்சுவேஷனில் அவர் தான் நமக்கு உதவி செய்வார். பாருங்க, அப்போ அந்த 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 பிளவு வந்து அந்த ஓட்டை வந்து குடும்பத்திலே காணப்படும் போது அது சபைக்குள் அது வருகிறது. பாருங்க, ஒருவருக்கொருவர் பார்த்தீங்க மன்னிக்கிறது இல்லை, போட்டி பொறாமைகள் காணப்படுகிறது சபைகளிலே. பாருங்க, சபையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறது. அப்போ அதெல்லாம் சபையிலே பாருங்க பாதிப்பு ஏற்படுகிறது. அது எப்படி வருகிறது? குடும்பத்தினாலே வருகிறது என்ற பல குடும்பங்கள் ஒரு சபையிலே சேருகிறார்கள். அப்போ அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே வருகிறது. கணவன் மனைவிக்கு நல்ல ஐக்கியம் இல்லாட்டா அந்த குடும்பம் பாருங்க சபையிலே நல்ல ஐக்கியம் இருக்காது. பாருங்க, இந்த ஊழியக்காரர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் கணவன் மனைவி நல்ல ஐக்கியமாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு மனமாக இருக்க வேண்டும் அவர்கள். அப்போ அந்த ஒரு மனம் அவர்களுக்கு இல்லாட்டா, அந்த ஐக்கியம் இல்லாட்டா அது சபையை பாதிக்கும். ஊழியம் செய்கிறவர்கள் பாருங்க, பிரசங்கிக்கிறவர்கள், சபையை நடத்துகிறவர்கள், அவரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களோட குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சரியான வாழ்க்கை வாழாட்டால், உங்களோட குடும்பத்திலே வந்து கணவன் மனைவி நல்ல ஐக்கியம் இல்லாமல் உங்களுக்குள்ளே பிரச்சனைகள், உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள், உங்களுக்குள்ளே கீழ்ப்படியாத தன்மைகள் இருக்குமா இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க அந்த காரியம் வந்து சபையில் இருக்கும். அவர் சபையிலும் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய மாட்டார்கள், முரட்டாட்டம் பண்ணுவார்கள், வாக்குவாதம் பண்ணுவார்கள், எதிர்த்து பேசுவார்கள். அப்போ குடும்பத்தில் இந்த காரியம் இருந்தால் அது சபைக்கு வரும். அதான் அதனுடைய காரியம். அதான் அவங்க சொன்ன குடும்பத்தில் ஒரு ஆள் கொரோனா வந்தால் அது எல்லாரையும் பாதிக்கும். அது அதே போலத்தான். அப்போ குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கணும் குடும்பங்கள். சபை நடத்துகிற குடும்பமாக இருக்கலாம், ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், விசுவாச குடும்பங்களாக இருக்கலாம். ஒவ்வொரு குடும்பங்களும் பார்த்தீங்கன்னா சரியான விதத்தில் அந்த குடும்பங்கள் காணப்பட வேண்டும். அப்படி அந்த குடும்பம் சரியான விதத்தில் இல்லை என்றால் அது சபையை பாதிக்கும். அப்போ குடும்பத்தில் என்ன காணப்படுகிறதோ அது சபையில் அப்படியே இருக்கும், ஒரு மாற்றமும் இருக்காது. அந்த காரியம் அப்படியே சபையிலே காணப்படும். அப்போ இன்றைக்கு சபை பல பிளவு உண்டாயிருக்கிறதா? அது காரணம் என்றால் குடும்பங்கள். அப்போ இந்த குடும்பங்கள் சரி வர வேணும். அப்போ குடும்பம் சரி வர வேணும்னா தனிப்பட்ட மனுஷனை ஆரம்பிக்க வேண்டும். அது அதான் ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடினேன் என்று கர்த்தர் தேடுகிறார். பாருங்க, ஒரு கூட்டத்தை ஆண்டவர் தேட இல்லை. ஆண்டவர் யாரை ஒரு மனுஷனை தேட, ஒரு மனுஷனிலிருந்து தான் ஆரம்பித்திருக்கு அந்த ஓட்டை. அதான் ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை தேடி பார்க்கிறார். உங்களிடத்தில் ஓட்டை உண்டாகி இருக்கிறதா? அந்த ஓட்டை அடைக்கிறதுக்கு ஆண்டவர் வழி ஏற்படுத்தியிருக்கிறார். எப்படி அந்த ஓட்டை அடைக்கலாம் என்று சொல்லி, எப்படி ஓட்டை ஏற்படும் என்று சொல்லியும் கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். ஸோ அதை தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்க, அப்போ அந்த குடும்பத்தில் பாருங்க எப்படி தனிப்பட்ட நபர், குடும்பம், அது அப்படி சபைக்கு வந்து அது பிறகு தேசத்துக்கு போகிறது. பாருங்க, இன்றைய தேசம் பாழாய் கிடக்கிறது, இன்றைய தேசம் இருளில் இருக்கிறது. ஏனென்றால் சபையிலே வெளிச்சம் இல்லை. சபையிலே வெளிச்சம் இல்லாதபடினாலே பார்த்தீங்கன்னா அது வந்து தேசங்களிலே இருள் காணப்படுகிறது. பாருங்க, சபை செய்ய வேண்டிய காரியம் செய்யவில்லை. சபையிலே பார்த்தீங்கன்னா ஒழுங்கு இல்லை, சண்டை, பிரிவினை, பிரச்சனைகள் இருக்கும்போது என்னென்று சபை வெளிச்சம் கொடுக்க முடியும்? சிந்திச்சு பாருங்க.
சபை வெளிச்சம் கொடுக்க முடியாது. அப்ப அதனால் தான் தேசங்கள் பாதிக்கப்படுகிறது, பட்டணங்கள் பாதிக்கப்படுகிறது, மக்கள் பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். சபை செய்ய வேண்டிய காரியத்தை செய்யவில்லை. பாருங்க எப்படி பிசாசு பாருங்க, எப்படி ஆட்களை வஞ்சித்து எப்படி கெடுக்கிறான்னு பாருங்க, தன்னுடைய ராஜ்யத்தை எப்படி கட்டுறான்னு பாருங்க. அப்ப ஆண்டு சொன்னீங்கள் வந்து உப்பா இருக்க வேண்டும் என்று ஆண்டு சொல்லி இருக்கிறார், வெளிச்சமா இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார், ஆண்டு சாட்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு சபையை அதை செய்யவில்லை. பாருங்க, அதுதான் அந்த காரியம். அப்ப இந்த காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28லேருந்து 30 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். பாருங்க, இந்த வசனத்தை நாம் அதிகமாக எதுக்கு நாம் பயன்படுத்துவோம்னா, சுவிசேஷ கூட்டங்களுக்கு நாம் வந்து தேவனை அறியாத மக்களை நாம் அழைப்புதல் கொடுப்பதற்காக இந்த வசனத்தை நாம் பயன்படுத்துவோம். ஆனால் ஒன்று நாம் கவனிக்க வேண்டும், இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு என்ற இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர் தான் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கின்றா வருத்தப்படுகிறார்கள். இன்றைக்கு பாருங்க, எத்தனை வருத்தம் குடும்பங்களிலே பாருங்க, எவ்வளோ வருத்தப்படுகிறார்கள் அவங்களோட வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகளினாலே. அடுத்து பாருங்க, பாரம் சுமக்கிறார்கள். இன்றைக்கு பாரம் சுமக்கிறார்கள், உலகத்திற்கு மக்கள் இல்லை, ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு பாரம் சுமக்கிறார்கள், வருத்தப்பட்டிருக்கிறார்கள், ஆத்மா தொய்ந்து போன நிலைமையில் இருக்கிறார்கள், நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு தெரியும், தேவன் தங்களுடைய தேவனை பற்றி நல்லா அறிந்து வைத்திருக்கிறார்கள். பாருங்க, அவர்கள் எல்லாம் தெரியும் அவர்கள். ஆனாலும் கூட அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வருத்தம். பாருங்க, அடுத்தது பாரம் அவங்களோட வாழ்க்கையிலே. அதான் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார் வந்து, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் கூப்பிடுறார் உங்களை. அப்போ ரட்சிக்கப்படாதவர்கள் மக்கள் மாத்திரம் அல்ல, உங்களை ஆண்டவர் கூப்பிடுகிறார். அப்போ இன்றைக்கு நாம் பாரத்தோடு இருக்கிறோமா? பிரச்சனைகளோடு காணப்படுகிறோமா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு திறப்பு உண்டாயிருக்கிறதா? அது குடும்பத்தை பாதித்து இருக்கிறதா? அது சபையை பாதித்து இருக்கிறதா? அப்போ நாம் எல்லாரும் எங்கே போக வேண்டும்? இயேசுவிடத்தில் போக வேண்டும். பாருங்க, அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்போ இளைப்பாறுதல் கிடைப்பதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்படிப்பட்டவராம்? ஆண்டவர் சொன்ன என்னிடத்தில் வாங்கன்னு சொல்லி, அப்போ அவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவராம்? அவர் சாந்தம் உள்ளவர். அடுத்தது மனத்தாழ்மை உள்ளவர் அவர். அதனால தான் பாருங்க, அவர் சொன்ன என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு. பாருங்க, நுகம் என்றா ஒரு சுமை, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளட்டாமா?
அந்த நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ நாம் வந்து இப்போ ஏதாவது ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதன் வழியாக போனால் தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது ஒரு பாருங்கள் டிரைவிங் லைசன்ஸ் செய்வதாக இருந்தால் நாம் சும்மா வீட்டை உட்கார்ந்து கொண்டு நாம் கற்றுக்கொள்ள முடியாது. தியோரி செய்ய வேண்டும், நாம் ப்ராக்டிக்கலாக நாம் செய்ய வேண்டும். அப்போ அந்த அந்த காரியத்தின் ஊடாக நாம் போகத்தான் வேண்டும். போனால் தான் எப்படி நாம் வந்து டிரைவ் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியும். அதே போலத்தான் பாருங்கள், அவர் என்ன சொல்ல, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு. அப்போ கர்த்தரிடத்துல ஒரு நுகம் இருக்கிறது, அது நம்முடைய பாரம் போல அல்லாது அது இலகுவானதான் சொல்லுகிறார். அந்த நுகம் வந்து இலகுவானது, மெதுவாயானது சொல்லப்பட்டிருக்கு. என் சுமை இலகுவானது. அப்போ அது அந்த சுமை என்னன்னு சொன்னா நான் கற்றுக்கொள்வதற்கு எனக்கு உதவி செய்கிற அந்த சுமை. அதான் நான் சொல்லுகிறார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்று அதை நான் கற்றுக்கொள்வதற்காக, அதுக்காகத்தான் சொல்லுவார், என் நுகத்தை நீ ஏற்றுக்கொள்ளும் மகனே, என் நுகத்தை ஏற்றுக்கொள் மகளே என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் நமக்கு தான் விருப்பம் இல்லை. பாருங்க, நாம் வந்து ஏதாவது ஒரு காரியம் கற்றுக்கொள்வதாக கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள், நம்முடைய பிள்ளைகள் படிக்கிறாங்க, அவங்களுக்கு சோதனை வரும், டெஸ்ட் வரும். அப்போ அதெல்லாம் அவங்க படிக்கணும், கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். அப்போ சோதனையை பாஸ் பண்ணால் தான் அடுத்த இதுக்கு போவார்கள் அவர்கள். அதே போல தான் அப்போ கர்த்தரிடத்தை இயேசுவிடத்தை நான் வந்து அவருடைய நுகத்தை நான் எனக்குள் எடுத்தால் தான் நான் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ அவர் என்ன சொல்கிறார்? என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்பொழுது இன்றைக்கு இயேசுவிட்ட போய் அவர்கிட்ட நுகத்தை எடுக்க நமக்கு விருப்பம் இல்லை. இயேசுவிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற ரெடி. நாம இயேசு போய் சுகத்தை பெறுவதற்கு ரெடி. இயேசுவிடத்தில் போய் நாம் ஆசீர்வாதங்கள், செழிப்பு, உலக நன்மைகள் அதை பெறுவதற்கு ரெடி. ஆனால் இயேசு சொல்லுகிற அந்த காரியம், அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ள நமக்கு விருப்பம் இல்லை. அதுதான் பலவிதமான பிரச்சனைக்கு நாம் போகக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அவருடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த நுகத்தின் மூலமாக நான் கற்றுக்கொள்வேன். அதான் சொல்லப்பட்டிருக்கு, ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். ஏனென்றால் என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். பாருங்க, எவ்வளோ காரியத்தை நம்ம இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். அப்போ நானும் நீங்களும் இயேசுவிடத்தில் வந்து அவருடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். அந்த நுகம் வந்து நம்மை வந்து கீழ்ப்படுத்துவதற்கோ நம்மை வந்து அழிக்கிறதுக்கல்ல, நம்மை உருவாக்குறதுக்கு தான் அந்த நுகத்தை அவர் எடுக்க சொல்லுகிறார். அப்போ அந்த நுகத்தை நாம் எடுத்தோம் என்றால் நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.